om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் சொன்ன இந்த தேதியில தான் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. யாரெல்லாம் உன்னை பார்த்து நீ எதுக்கும் உதவ மாட்ட, உன்னால் எந்த உபயோகமும் இல்லை, உன்னால் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது, உன்னால் முன்னுக்கு வர முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க கண்ணு முன்னால் தான் அந்த அதிசயத்தை உன் வாழ்க்கையில நடத்த போகிறேன். எல்லாரும் சொன்னதற்கு எதிர்மாறாக உன் வாழ்க்கையவே தலைகீழாக திருப்பி போட்டு உன்னை அதிர்ஷ்டசாலியாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாகவும் எல்லா நலமும் பலமும் பெற்று சீரும் சிறப்போடும் வாழக்கூடிய நல்ல சிந்தனையுள்ள திறமையுள்ள தெளிவான பிள்ளையாகவும் மாத்துறதுக்காக தான் இந்த நாளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். நீ எனக்காக விளக்கேற்றலை, எனக்காக படையல் வைக்கலை, எனக்காக பூஜை பண்ணலன்னு நான் எதுவுமே உன்கிட்ட எதிர்பார்க்க மாட்டேன். உன்னால் முடிஞ்சால் உனக்கு என்ன தோணுதோ எனக்காக செய்யு. ஆனால் எப்போதும் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வேன் என் செல்வமே. இப்போது கூட நான் சொன்ன இதே தேதியில தான் நீ நினச்ச எல்லாத்தையுமே வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து நலமோடும் வளமோடும் மிக நிரந்தரமான மகிழ்ச்சியோடும் உன்னை வாழ வைக்க வந்திருக்கேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ என்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிச்சதானே? அப்படி இருக்கும்போது உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பது தானே சரியாக இருக்கும். இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் நீ எப்படி சமாளித்து வெளியே வரணுங்கிறத நான் உனக்கு புரிய வைக்கிறேன். உன் மனசை புரிஞ்சுக்காம நடக்கிறவங்க எல்லாரும் சீக்கிரமே உன்னை புரிஞ்சு உன்னை தேடி வரும்படியும் நான் செய்ய போறேன். நீ அனுபவிச்ச எல்லா துன்பங்களும் முடிஞ்சு போய் உன்னுடைய கர்ம வினைகளையெல்லாம் கரைச்சு காணாம போக செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. அடுத்தவங்க மேல நம்பிக்கை வச்சு அவங்க உனக்காக வந்து எல்லாத்தையும் செய்வாங்கன்னு மட்டும் யோசிக்காத. உனக்கு பலமும் பலவீனமாகவும் நீ மட்டும்தான் இருப்பையே தவிர உனக்கு பலமாக யாரும் இருப்பாங்கன்னு மற்றவங்களை நீ நம்பக்கூடாது. ஏன்னா உனக்கு பலம் மற்றவங்கன்னு உனக்கு ஆதரவாக உனக்கு துணையாக உனக்கு உன் கூடவே ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு நீ நினச்சினா உன் நிம்மதியும் சந்தோஷமும் எல்லாமே அவர்களால் நிர்ணயிக்கப்பட்டதாக மாறிவிடும். எப்போவுமே நீ நிம்மதியாக சந்தோஷமா இருப்பது உன் கைகளில் இருக்கும்படி பார்த்துக்கோ. அடுத்தவங்க உனக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடாது. நீ தான் எல்லா வகையிலும் உனக்கானவனாக உனக்கே ஆறுதல் சொல்லி உனக்கே உதவி செஞ்சு உனக்கே தைரியம் கொடுத்துக்கிட்டு உனக்கு நீயே பலமான ஆளாகவும் இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே.
உன்னை தடுக்கிறதுக்குன்னு இந்த பூமியில யாருமே கிடையாது. உன் எதிர்மறை எண்ணங்களும் உன் கற்பனைகளும் மட்டும்தான் உனக்கு பிரச்சனையா இருக்கு. நீ இதை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டினா உன் எதிர்மறையாக வரக்கூடிய சிந்தனைகளையும் கற்பனையில் நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களையும் தடுத்து நிறுத்திட்டினா அதன் மூலமா உன் வாழ்க்கைக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நீ எதையுமே யார்கிட்டையும் எதிர்பார்க்காத. உன் துன்பமான தருணங்கள்ல நீ யாருன்னே தெரியாதது போல உன்னை விட்டு விலகி போனவங்கெல்லாம் இப்போது உனக்கு நல்லது நடந்து நீ சிரிச்சு சந்தோஷமா இன்பமா வாழும்போது மகிழ்ச்சியான தருணங்கள்ல உன்னை தேடி வந்தாங்கன்னா அவங்க யாருன்னே தெரியாதது போல நீ கடந்து போக தயாராக இருந்துவிடு என் செல்வமே. நீ என்னைக்கு என்ன நம்பிக்கையோட அப்பா முருகான்னு பாசத்தோட ஓடி வந்து என்னை சரணாகதி அடைஞ்சியோ அன்னையிலேருந்தே உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் என் பார்வையில் நான் ஏற்றுக்கிட்டேன். அதன் மூலமாக நேர்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் முடிச்சு தரணும்னு நானும் முடிவெடுத்துட்டேன். உனக்கு உதவி செய்யவும் உனக்கு ஆறுதலாகவும் ஒருத்தருமே இல்லையே நினச்சி தனிமையில் ஆறுதல் தேடி போய்கிட்டு இருக்க உனக்கு உன் உள்ளத்தோட நேரடி தொடர்பில் இருக்கும் இந்த முருகனை மறந்து விட்டாயா என்ன? உனக்காக யாருமே இல்லைன்னு நீ கலங்கக்கூடிய அந்த நாளில் ஒரு நிமிஷம் நின்று திரும்பி பார்த்தீனா உனக்கு நிழலாகவே நான் உன் கூடவே வந்துகிட்டு இருக்குது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இன்னும் எதுவுமே முடிஞ்சு போகலை. இனிமேதான் உன் வாழ்க்கையவே நீ வாழப்போற. உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தள்ளித்தான் போயிருக்கே தவிர கிடைக்காம மட்டும் போயிடாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நம்பிக்கையோட எப்போது என்னை அப்பான்னு கூப்பிட்டு சரணடைஞ்சியோ அன்னையிலிருந்து உன் வாழ்க்கைக்கான எல்லா விஷயங்களையும் என் நேரடி பார்வையில் தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ நேர்மையாக இரு. மற்றவங்க உன்னை ஏமாத்தினாலும் நீ யாரையும் ஏமாற்றக்கூடாது என் செல்வமே. இத்தனை நாளா நான் உனக்கு நல்லது செய்வேன்னு காத்திருந்த உன் வாழ்க்கையில இப்போது மகிழ்ச்சி ஆரம்பமாக போகுது. உனக்கு வந்து சேர வேண்டியவைகள் எல்லாம் தானாக வந்து சேரும். தடைகளும் தடங்கல்களும் விலகி போய் எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்படி நல்லதை நான் உனக்கு செஞ்சு காட்டுறேன். எல்லாரும் உன் பேச்சை கேட்டு உனக்கு மரியாதை கொடுத்து நீ சொல்வதையே கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு உனக்கான பதவியையும் உனக்கான தகுதியையும் உனக்கான உயர்வையும் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட இருந்தினா நான் சொன்ன இந்த தேதியில இன்னைக்கே எல்லா மாற்றங்களும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ என்னை வந்து சரணடைஞ்ச பிறகு இனி யாரை தேடியும் எதுக்காகவும் போகணுன்ற அவசியமே வராது.
ஏன்னா நீ நினைச்சதை விட உன் நிலைமையை மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாய் நான் மாற்றி காட்டிடுவேன். பல பிரச்சனைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில நீ ஒன்றை நம்புறதை விட அடுத்தவங்க பேச்சை தான் முயற்சா கேட்டு அதுக்காகவே பயப்படுற. எல்லா பிரச்சனையும் உன்னால் சரி செய்ய முடியுன்ற நம்பிக்கை உனக்கு இல்லையா? உன் கூட நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட எல்லாத்தையும் சரியா யோசிச்சு செயல்படு. நான் உன் கூடவே இருப்பதும் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பதும் உனக்கு புரிய வரும் என் செல்வமே. எப்போவுமே நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு நீ யோசிக்கும் போதே நீ இதுக்கு முன்பாக என்னென்ன தவறு செஞ்ச தப்பு செஞ்சன்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீன்னா உன்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிடும். எப்போவுமே நீ ஏற்கனவே செஞ்ச விஷயங்களுக்கு தான் இந்த போது கர்மாக்களை அனுபவிப்ப. அதனால தான் இனிமேலாவது நல்லதை செய்யி, உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கட்டும்னு நான் சொல்கிறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்திய நானே இனிமேலும் உன்னை வழி நடத்தி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ தேடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையும் நீ வாழ நினைக்கும் சொகுசான சந்தோஷமான சுகமான வாழ்க்கையும் உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்துவிடுமேன் செல்வமே. இப்போ நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். நிச்சயமா நீ இந்த திருச்செந்தூர் முருகனை தேடி வருவதற்கான அற்புதங்களை நான் உன் வாழ்க்கையில செஞ்சு காமிக்கிறேன். எப்பவுமே எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் எந்த செயலை யோசிச்சாலும் திட்டம் போட்டாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்ற அந்த நினப்பு தான் உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமா இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதை யோசிச்சாலும் எதை செய்ய நினைச்சாலும் இன்னைக்கே செய்ய ஆரம்பிச்சிடு என் செல்வமே. உன் எண்ணம் முழுவதும் இந்த murugan நான் இருக்கும்போது நீ எண்ணிய காரியங்களையும் நினைச்ச விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். மற்றவங்க செய்கிறாங்களே நான் அதை பார்த்து மற்றவங்க போகிற பாதையிலேயே நீயும் போகாம உனக்குன்னு நீ தனியாக யோசிச்சு உனக்கான பயணத்தை உருவாக்கு. நீ போகும் பாதையில் நீ எடுத்துக்கிற எல்லா முயற்சிகளும் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை தரும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வேண்டுதல்களுக்கெல்லாம் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் பதில் சொல்லணும், நீ நினச்சதையெல்லாம் நடத்தி கொடுக்கணும்னு தானே என்கிட்ட வேண்டுதல் வச்ச. இதோ இப்போது பதில் தர போகிறேன். உன்னுடைய நல்ல எண்ணத்துக்கும் உன்னுடைய சிறப்பான சிந்தனைகளுக்கும் செயல்களுக்கும் சேர்த்து தான் உன் மனக்கவலைகளையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்த போறேன் என் செல்வமே.
உறவுகள் சொந்தக்காரவங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கறதும் அவங்க உன்னை கஷ்டப்படுத்துறதும் நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகிறதும் உன் வாழ்க்கையில் இன்னும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். சொந்தக்காரவங்க தான் உன்னை ஏமாத்துறாங்கன்னா நீ என்ன வேற இப்போ ஒரு சொந்தக்காரனா நினைக்க ஆரம்பிச்சிட்ட. ஆனால் மனிதர்களாகிய உறவுகள் தான் உன்னை ஏமாத்துவாங்களே தவிர இந்த இறைவனாகிய முருகப்பெருமான் உனக்கு அப்பாவாக இருந்து ஒருபோதுமே ஏமாற்றத்தை கொடுக்க மாட்டேன். நான் சொன்ன வாக்கையெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உனக்கான ஆறுதல்களை கொடுத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையும் நடத்தி முடிச்சு உனக்கு ஏற்ற மிகுந்த மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கி தர்றேன் என் செல்வமே. கடந்த காலத்தை பற்றி நீ யோசிக்கவும் வேணாம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்படவும் வேணாம். இன்றைய நாளில் நடக்கக்கூடிய அற்புதங்களை மட்டும் உன் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அந்த குறிக்கோளை அடைவதற்கு என்ன செய்யணும்னு யோசி. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த முன்னேற்றங்களையெல்லாம் நான் உனக்கு தர்றேன். நீ கேட்ட பிரார்த்தனைகளை இதுவரைக்கும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கலன்னு உனக்கு கொஞ்சம் கோபமும் வருத்தமும் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு சிறப்பாக செஞ்சு தர நான் முடிவெடுத்துட்டேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சும்மா பார்க்குறதுக்கும் பேசுறதுக்கும் தான் உன் கூட நல்லா பழகுறாங்களே தவிர உனக்கு ஏதாவது நல்லது நடந்தாலோ நன்மைகள் கிடைச்சிட்டாலோ உடனே அதை பார்த்து பொறாமை குணம் படக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. கொஞ்சம் நீ கவனமாக எச்சரிக்கையாக உன் வாழ்க்கையை வாழ பழகு.